ஆன்மீக பாதையில் இன்று ஆடிப்பூரம் எப்பொழுது வருகிறது, குழந்தை மற்றும் திருமண பாக்கியம் கிடைக்க என்ன வேண்டுதல் வைக்கப்படுகிறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகின்ற விழாக்கள் ஒன்று தான் இந்த ஆடிப்பூரம். ஆடி மாதத்தில் வருகின்ற செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு அன்னைக்கு அம்பாளை நினச்சி வழிபட்டா எல்லா நன்மைகளையும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி ஆடிப்பூரமும் அம்பிகைக்கு மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. ஆடிப்பூரம் அப்படிங்கிறது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பதினோராவது நட்சத்திரம் தான் பூரம். எல்லா மாதங்கள்லையுமே பூர நட்சத்திரம் வந்தால் கூட ஆடி மாதத்தில் வருகின்ற பூர நட்சத்திரம் தான் மிகவும் சிறப்பு வந்தது. ஏன்னா அந்த நாளில் தான் அம்மனுக்கு வளைகாப்பு நடத்தப்படுகின்றது, விழாவும் கொண்டாடப்படுகிறது. ஆடி மாத பூர நட்சத்திரத்தில் தான் அம்பாள் தோன்றியதாக புராணங்கள் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பன்னிரு வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் இந்த ஆடிப்பூரம் நட்சத்திரத்தில் தான் அவதரித்ததாக சொல்லப்படுது. குறிப்பாக சொல்லணும்னா மகாலட்சுமியின் அவதாரமாக, ஆண்டாளுடைய அவதாரமாக தினத்தையே நம்ம ஆடிப்பூரம் அப்படின்னு பலவிதமான பெயர்கள் கொண்டாடி வருகிறோம். பலவிதமான பெயர்களில் சொல்லப்பட்டு வருகிறது வருது. இந்த நாளில் தான் உமாதேவியும் தோன்றதாக சொல்லப்படுது. ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த மாதத்தில் அம்மனுடைய சக்தி அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அன்னை பார்வதி தேவியும் மண்ணில் அவதாரம் எடுத்ததும் இந்த ஆடிப்பூரம் நட்சத்திரம் அன்னைக்கு தான். இந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு பராசக்திக்கு வளைகாப்பு திருவிழா நடத்தப்படுது. அதனால் இந்த நாளில் அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்து அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்து கோவில்களில் பிரசாதமாக கொடுக்கப்படுகின்ற வளையல்களை பெண்கள் அணிந்து கொண்டால் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் பிள்ளை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆடிப்பூரம் எப்பொழுது வருது அப்படின்னு பார்த்துடலாம். ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு தான் ஆடிப்பூரம் வருது. பூர நட்சத்திரமானது ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி மாலை ஆறு நாற்பத்தி ரெண்டு மணி முதல் ஆகஸ்ட் ஏழாம் தேதி இரவு ஒன்பது மணி வரைக்கும் இருக்குது. ஆனால் ஆகஸ்ட் ஏழாம் தேதி முழுவதுமே ஆடிப்பூரண வழிபாட்டினை நம்ம செய்யலாம். அதனால் குழந்தை பாக்கியமோ திருமண பாக்கியமோ கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆடிப்பூரம் அன்னைக்கு அம்மனுக்கு வளையல் குங்குமம் வாங்கி கொடுத்து வேண்டிய வரங்களை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அம்மனை வழிபடுவோம், ஆன்மீக வாழ்க்கையில் ஈடுபடுவோம், நலமுடன் வாழ்க்கை வாழலாம்.